வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம Yu Yu Hakusho anime season two ஓட எபிசோட் தேர்ட்டி எயிட் தான் பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன எபிசோட்ல பார்த்திருப்போம், நம்ம உராமிஷி திருப்பவும் நம்ம டொகுரோ ஹண்ட்ரட் பர்சன்ட் எடுத்ததுக்கு அப்புறம் அவன் கூட சண்டை போட ட்ரை பண்ணுவான். அவனோட ரேகனை கூட யூஸ் பண்ணி பார்த்துருவான். ஆனா அந்த ரேகனை கூட தன்னோட மசில்ஸை வச்சே தடுத்துருவான் இந்த டொகுரோ. இந்த டொகுரோவோட ஹண்ட்ரட் பர்சன்ட் எதிர்த்து சண்டை போடுற அளவுக்கு இப்ப நம்ம உராமிஷியால சுத்தமா முடியாது. அவனோட ஒரு பஞ்சுக்கே நம்ம உராமிஷி எங்கேயோ போய் விழுந்துருவான். விழுந்த உடனே நம்ம உராமிஷி கண்ணுல அப்பையும் கூட அந்த பயம் தெரியல அப்படின்றத டொகுரோ பாத்துக்கிட்டே இருப்பான். இப்ப நம்ம டொகுரோ உராமிஷியை பார்த்து என்ன சொல்லுவான்னா, நீ என்னோட ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு தகுதியானவனா மாறி இருக்கியே தவிர இன்னமும் உன்னால என்னை எதிர்த்து சண்டை போட முடியல. உண்மையிலே எனக்கு டிசப்பாயிண்டிங்கா இருக்கு தெரியுமா? இவ்ளோ வெயிட் பண்ணி இந்த ஹண்ட்ரட் பர்சன்ட்டை எடுத்து உன்னால என்னை எதிர்த்து ஒரு பஞ்சு கூட ஒழுங்கா கொடுக்க முடியலனா இதை எடுத்ததுல என்ன பிரயோஜனம்? ஒருவேளை நீ என் கூட சண்டை போட மாட்ட அப்படின்னு சொல்லி சொன்னீன்னா இங்க இருக்கிறவங்க எல்லாருமே சாகிறத நீ பார்க்க வேண்டியது இருக்கும் உராமிஷி அப்படின்னு சொல்லிட்டு இவன் அவனோட சைட்ல ஷோல்டர்ல ஒரு ரெண்டு கொம்பு மாதிரி இருக்குல்ல, அதுக்குள்ள இருந்து காத்தை இழுக்க ஆரம்பிச்சிருவான். அது ஒரு வேக்கும் மாதிரி அப்படியே இழுத்துக்கிட்டே இருக்கும். பார்த்தா அதுக்குள்ள காத்து உள்ள போகாது, அதுக்குள்ள உள்ள போறது நிறைய பேரோட சோல்ஸ். ஏன் அப்படின்னா இந்த டொகுரோவோட ஹண்ட்ரட் பர்சன்ட் இவன் எடுத்தானா அதுல நிறைய பவர் அவனுக்கு தேவைப்படுமா, அதனால அவனுக்கு பசிச்சுக்கிட்டே இருக்குமா. அந்த பசிக்கான தீனி ஒருத்தவங்களோட சோலு, அதுவும் வீக்கா இருக்கிறவங்களோட சோலு. இந்த இடத்துல பார்க்க வந்து இத்தனை யோகாய்ஸ் இருக்குல்ல, எல்லா வீக்கான யோகாய்ஸோட சோலையுமே அவன் உள்ள எடுக்க ஆரம்பிச்சிருவான். நம்ம பூச்சானால நம்ம கேர்ள்ஸ் எல்லாம் ஓரளவு தப்பிப்பாங்க. ஆனா போக போக என்ன நடக்க போகுதுன்றது யாருக்குமே தெரியல. இந்த டொகுரோவை இப்படியே விட்டு வச்சா கண்டிப்பா யாராலையுமே தடுக்க முடியாது. அதனால எல்லாருமே ஓடி போக ஆரம்பிச்சிருவாங்க அந்த ஸ்டேடியமை விட்டு. அப்ப இந்த சாக்கியோ ஏதோ ஒரு பட்டனை பிரஸ் பண்ணி அந்த ஸ்டேடியமை சுத்தி பெரிய வால்ஸ் உருவாக்கிடுவான். யாரும் இதை விட்டு போக முடியாது, நீங்க பார்க்க வந்ததுக்கான வேலை உங்க உயிர் தான் அப்படின்னு இந்த சாக்கியோ கூலா சொல்லிக்கிட்டு இருப்பான். இப்ப எல்லாரும் இதை பொறுக்க முடியாம இந்த டொகுரோவை தாங்களே சண்டை போட்டு கொன்றுலாம் அப்படின்னு ஒரு வேகத்துல இந்த டொகுரோவோட சண்டை போட வருவாங்க. ஆனா எல்லாரையுமே இந்த டொகுரோ அசால்ட்டா கொன்றுவான். அவன் அப்படி கொன்னதுக்கு அப்புறமும் கூட இந்த உராமிஷி இதையும் பாத்துக்கிட்டு இல்லாம வேக வேகமா நம்ம டொகுரோவோட சண்டை போட வருவான். இப்ப எல்லாரும் நம்ம உராமிஷிக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இவனுங்கெல்லாம் நம்ம உராமிஷியா ஆரம்பத்துல திட்டினவனுங்க இப்ப இவனுக்கே சப்போர்ட் பண்றாங்க, அவனுங்க உயிருக்கு பிரச்சனை வந்தோனே. ஆனா யார் என்ன சப்போர்ட் பண்ணாலும் நம்ம உராமிஷி கிட்ட இப்ப டொகுரோவை எதிர்த்து சண்டை போடுறதுக்கான பவர் உண்மையிலே இல்ல. அந்த காரணத்தினால நம்ம உராமிஷி ரொம்ப மோசமா நம்ம டொகுரோ கிட்ட அடி வாங்குவான். அவன அவனால அதுல இருந்து தப்பிச்சு வெளில இழுத்து விட்டுட்டு கூட போக முடியாது, அந்த அளவுக்கு அதிகமான அளவு அடி. இப்ப இது எல்லாத்தையும் பாத்துக்கிட்டு இருந்த நம்ம கேக்கோ இருக்கால, அவளுக்கு இது எல்லாமே ஒரு ஒரு ட்ரீம் மாதிரி தெரிய ஆரம்பிச்சிரும். அவ கண்ணு முன்னாடி பாக்குறது நம்ம உராமிஷி அடி வாங்கிக்கிட்டு இருக்கா. அவனை இத்தனை நாளா ஸ்கூல்ல அவ பாட்டுக்கு பாத்துக்கிட்டு இருந்தா. சந்தோஷமா சுத்திக்கிட்டு இருக்கிறவன் ஸ்கூலுக்கு ஒழுங்கா வரமாட்டான், எப்ப பார்த்தாலும் கேக்கோவுக்கு பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருப்பான். ஆனாலும் எப்படி இருந்தாலும் திருப்பி சாயந்தரம் போறப்ப அவன் கூட சேர்ந்துதான் போவா.
அவளுக்கு அதுவே சந்தோஷமா தான் இருந்துச்சு. அவனை ரொம்ப சின்ன வயசுல இருந்து, ஏன் ரொம்ப குழந்தை வயசுல இருந்து பாத்துக்கிட்டு இருக்கிறவ, அப்படி இருக்கிறவ இப்ப அவன் அடி வாங்குறத பார்த்தோன்னே அவளுக்கே ஒரு மாதிரி வித்தியாசமா இருக்கும். இப்ப இந்த டொகுரோவோட கையில கேக்கோ இருக்கிற மாதிரியே நம்ம உராமிஷிக்கு கூட தோண ஆரம்பிச்சிரும். நம்ம டொகுரோவை தடுக்கலைன்னா இதெல்லாம் பிரச்சனை அப்படின்னு நம்ம உராமிஷிக்கு நல்லாவே புரியும். ஆனா என்ன பண்றதுன்னு தான் அவனுக்கு தெரியல. ஒரு கட்டத்துல இந்த கமெண்டேட்டராலே பேச முடியாத நிலைமை வரும்போது அவங்களும் அப்படியே கீழே விழுக போவாங்க. அப்ப சூ தான் வந்துட்டு ஒரு பேரியரை உருவாக்கி அவங்களே காப்பாத்துவான். எல்லாருக்குமே ஒரு ஆபத்தான சூழ்நிலை தான் இது. இப்ப நம்ம கேக்கோ ஒரு மாதிரி இருக்கிறதுனால நம்ம போட்டன் நீ கவலைப்படாத, எப்படி இருந்தாலும் நம்ம உராமிஷி ஜெயிச்சிருவான் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு நம்பிக்கை கொடுத்துக்கிட்டு இருப்பா. அப்ப இந்த டொகுரோ இவங்களை பார்த்துட்டு உன்னோட கோபம் தான் உன்னோட பவரை வெளில கொண்டு வருதுன்னு எனக்கு புரியுது, அப்ப யாரையாவது ஒருத்தரை கொன்னா உனக்கு பவர் வெளில வரும் தானே அப்படின்னு பின்னாடி கையை காட்டுவான். நம்ம உராமிஷிக்கு அது என்னன்னு புரிஞ்சிரும். உடனே இவனும் வேக வேகமா தாக்குவான். பார்த்தா அவங்கள அடிச்சிருக்க மாட்டான், பக்கத்துலதான் அடிச்சிருப்பான். சொல்லிட்டு அடுத்து நான் அவங்கள அடிக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குன்னு சொல்லுவான். அதை கேட்ட உடனே கோவப்படுற நம்ம உராமிஷி அவனை மூஞ்சி மேலேயே ஒரு குத்து குத்துவான். அந்த ஒரு குத்தை தவிர மத்த எல்லாமே நம்ம உராமிஷி வேலைதான் விழுகும். ஒன்னே ஒரு அடி மட்டும்தான் அவனை அடிச்சானே தவிர அதுக்கு தவிர நம்ம உராமிஷியால அவனை எதிர்த்து சண்டையே போட முடியாது. என்னதான் அவனுக்கு கோவம் வந்தாலும் கூட அது அவனை இவ்வளவு தூரம் சண்டை போட வைக்கிறதுக்கான பவர் அவனுக்கு கொடுக்கல. என்ன பண்றதுன்னு தெரியாம யோசிச்சுக்கிட்டு இருக்கான் நம்ம உராமிஷி. இப்ப நிறைய சோல்ஸ்க்கு ஆபத்து வர்றதுனால எல்லாருமே என்ன பண்றதுன்னு தெரியாம அவங்களுமே பயத்துல இருப்பாங்க. இப்ப கெங்காயோட வாய்ஸ் கேட்கும். அதுவும் நம்ம பூச்சான் கிட்ட இருந்து கேட்கும். அங்க இருந்து கிளம்பி வர நம்ம பூச்சான் இப்ப நேரா நம்ம டொக்ரோவை பார்க்க தான் வரும். ஆக்சுவலா இது கெங்காய் தான். கெங்காயோட ஆவி நம்ம பூச்சானை புடிச்சுக்குச்சு. அதுவும் நம்ம உராமிஷி கிட்ட பேசுறதுக்காக தான் வந்திருக்காங்க. வந்துட்டு நம்ம கெங்காய் என்ன சொல்லுவாங்கன்னா, டொகுரோ உனக்கு உராமிஷியோட ஃபுல் பவரை பார்க்கணும்னு தானே ஆசை, அவனோட ஃபுல் பவரை நீ பார்க்கணும்னா அவன் ஃப்ரெண்ட்ஸ்ல யாரையாவது கொன்னுரு, உனக்கு அவனோட ஃபுல் பவர் தெரிய வரும்னு சொல்லுவாங்க. நம்ம உராமிஷியை பொறுத்த வரைக்கும் அவனோட பவர் வந்து அவனோட எமோஷன்ஸோட கனெக்ட் ஆயிருக்கு. அவனுக்கு எந்த அளவுக்கு எமோஷன்ஸை தூண்டுறாங்களோ அந்த அளவுக்கு அவன் பவரை அவனால ரிலீஸ் பண்ண முடியும். அவன் முன்னாடியே கெங்காய பார்த்திருந்தானா இப்ப ஓரளவு பவர்ஃபுல்லா இருந்திருப்பான். ஆனா அவன் இப்பதான் இந்த பவர்ஸே வாங்கினான். சோ அந்த காரணத்தினால அதை அவனால ஃபுல்லா யூஸ் பண்ண முடியல. அப்படின்னா அவனோட எமோஷன்ஸை அதிகப்படியா தூண்டுனா கண்டிப்பா அவனுக்கு கண்டிப்பா அவனோட ஃபுல் பவரை ரியலைஸ் பண்ண முடியும். ஆனா நம்ம கெங்காய் இப்படி சொல்லுவாங்கன்னு நம்ம உராமிஷி கொஞ்சம் கூட யோசிச்சு பார்க்கல. உடனே கெங்காய் மேல கோவப்பட்டு கத்துவான். ஆனா இந்த கெங்காய் என்ன சொல்லும்னா, நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க, உன்னோட ஒரு ஃப்ரெண்டோட உயிரை நீ பாத்துக்கிட்டே இருந்தீன்னா இங்க இருக்கிறவங்களோட உயிர் எல்லாரோட உயிரும் போயிரும். இது நீயா வந்து ஏத்துக்கிட்ட ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனைக்கான தீர்வையும் நீ தான் கொண்டு வரணும். அப்படின்னா இத நீ தான் சமாளிச்சாகணும்னு சொல்லிட்டு அங்கிருந்து பறந்து போயிரும் இந்த பூச்சான். உடனே இந்த டொகுரோவும் இதுவும் ஒரு நல்ல ஐடியா தான், அவன் ஃப்ரெண்ட்ஸ் யாரையாவது கொன்னா என்னால அவனோட ஃபுல் பவரை பார்க்க முடியும்னா அதை செய்யறதுல எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லுவான். சொல்லிட்டு ஒரு ஃப்ரெண்டையும் முடிவு பண்ணுவான், குவாபரா. நம்ம குவாபராவை கொன்னா மட்டும்தான் நம்ம உராமிஷியோட ஃபுல் பவர் வெளியே வரும் அப்படின்றது நம்ம டொகுரோவுக்கு தெரிஞ்சு போச்சு. இப்ப குவாபராவை கொல்றதுக்காக வேக வேகமா நடந்து வரான்.
நம்ம உராமிஷியும் இவனை போயிட்டு முன்னாடி இருந்து அடிச்சுக்கிட்டே இருப்பான். ஆனா இவன் அடிக்கிற அடியெல்லாம் சும்மா இந்த கொசு கடிச்சுக்கிட்டு இருந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி பெருசா கண்டுக்காம அப்பப்ப தட்டி விட்டுக்கிட்டு இருப்பான் கொசுவை தட்டுற மாதிரி. நம்ம உராமிஷியால ஒண்ணுமே பண்ண முடியல. இது எல்லாத்தையும் பாத்துக்கிட்டு இருக்கிற நம்ம குவாபராவும் ஏதோ யோசிக்க ஆரம்பிச்சிருவான். நம்ம ஏற்கனவே உராமிஷியோட எல்லா ஃபைட்டையும் யோசிச்சு பார்த்தோம்னா அதுல நம்ம உராமிஷி அவனோட கோவத்தினாலையும் யாரையாவது காப்பாத்தணும்ன்ற எண்ணம் வரும்போது மட்டும்தான் அவன் அதிகப்படியா தன்னோட பொட்டன்ஷியலையும் மீறி சண்டை போட்டிருக்கான். அப்படி இருக்கிறப்ப அவன் இந்த ஒரு பிரச்சனையிலையும் கண்டிப்பா குவாபராவுக்கு ஏதாவது நடந்துச்சுன்னா அவன் அதிகப்படியான பவரை எடுத்துட்டு வருவான் தான். ஆனா அதை எடுத்துட்டு வர வரைக்கும் நம்ம குவாபரா உயிரோட இருக்கணும். இல்லைன்னா நம்ம குவாபராவை காப்பாத்தவே முடியாது. ஆனா ஒரு பிரச்சனை அவன் கண்ணு முன்னாடி வந்துருச்சுன்னா எப்பயுமே நம்ம குவாபரா அதை ஃபேஸ் பண்ணதான் செய்வான். அவனால அதை எதிர்த்து சண்டை போட முடியலனாலும் அதை கண்டிப்பா ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவன் தான் நம்ம குவாபரா. இந்த பிரச்சனையும் அப்படிதான் ஃபேஸ் பண்ணணும்னு நினைப்பான். நேரா நம்ம டொகுரோ மேல அட்லீஸ்ட் ஒரே ஒரு வெட்டாவது வெட்டிட்டு தான் நான் சாவேன்னு சொல்லிட்டு தான் முன்னாடி போவான். ஆனா நம்ம டொகுரோவோட ஹண்ட்ரட் பர்சன்ட்டை எதிர்த்து நம்ம குவாபராவால ஒண்ணுமே பண்ண முடியாது. ஏன், அவன் கையை தூக்கி அந்த கத்தியை தூக்குறதுக்கு முன்னாடியே நம்ம டொகுரோ இவனை அடிச்சிருவான். அடிச்சு உள்ள இருந்து அந்த ரத்தத்தையும் எடுத்துருவான். அவ்வளவுதான். அந்த ரத்தம் எல்லாம் வர ஆரம்பிச்சோனே அதுக்கு மேல நம்ம குவாபராவால நிக்கவே முடியாது. நம்ம குவாபரா நம்ம உராமிஷிய பார்த்து என்ன டிசப்பாயிண்ட் பண்ணிராதன்னு சொல்லிட்டு கீழே விழுந்துருவான். இப்ப நம்ம உராமிஷி இதெல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்து அவனுக்குள்ள அதிகப்படியான கோவத்தையும் தாண்டி அவன் மேலேயே அவனுக்கு ரொம்ப கோவம் வரும். நம்ம டொகுரோ மேல வர வேண்டிய கோவம் கிடையாது, இது நம்ம உராமிஷிக்கு அவன் மேல வந்த கோவம். எதனால அப்படின்னா, தான் கூட இருந்த ஒரு ஃப்ரெண்ட, தான் பக்கத்திலேயே இருந்த ஒரு ஃப்ரெண்ட கூட தன்னால காப்பாத்த முடியல. அதுவும் எதனால? தன்னோட பவர்லெஸ்னால. அதை நினைச்சுதான் நம்ம உராமிஷி கோவப்படுவான். இப்ப எந்திரிச்சு நிக்கிற நம்ம உராமிஷி திடீர்னு மறைஞ்சு போற மாதிரி அப்படியே மறைஞ்சு மறைஞ்சு வந்துகிட்டே இருப்பான். அவனை சுத்தி ஒரு வித்தியாசமான ஒரு பவர் இருக்கும். அப்படியே எல்லாருக்கும் ஒரு அப்படியே குளிர்ல இருந்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரியான ஒரு பவர் அவன் கிட்ட இருந்து ரிலீஸ் ஆயிட்டு இருக்கும். அவனோட நார்மல் பவர் மாதிரி இல்லாம இது கொஞ்சம் வித்தியாசமாவே இருக்கும். இந்த பவரை பார்த்து குளிர்ல நடுங்கிற மாதிரி நம்ம டொக்ரோவுக்கே ஒரு ஃபீலிங் வரும். அப்ப நம்ம உராமிஷி எப்படி ஒரு பவர் ரிலீஸ் பண்றான்னு யோசிச்சு பாருங்க. இந்த பவரோட இப்ப நம்ம டொக்ரோவை உராமிஷி சண்டை போட போறான். ஒருவேளை நம்ம கெங்காய் சொன்ன அந்த உராமிஷியோட ஃபுல் பவர் இதுவா இருந்துச்சுன்னா இந்த ஒரு பவர் நம்ம டொக்ரோவோட ஹண்ட்ரட் பர்சன்ட்டை எதிர்த்து சண்டை போட போதுமானதா இருக்குமா இல்லையான்றத நம்மளால இனிமேல் தான் தெரிஞ்சுக்க முடியும். ஒருவேளை இந்த பவர் கூட நம்ம டொக்ரோவுக்கு பத்தாம இருக்கலாம். என்ன நடக்க போகுதுன்றது நம்ம அடுத்த எபிசோட்ல தான் பார்க்க போறோம். இவங்க ரெண்டு பேரோட பேட்டிலுக்கான ஃபைனல் கன்க்ளூஷன் அடுத்த எபிசோட்ல காட்ட போறாங்க. சோ அடுத்த எபிசோட்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கோசாய்மஸ்.